ராஜபாளையம் துரைச்சாமிபுரம் தெருசாலியர் ஊர் பொது சார்பாக சதுரகிரி அருள்மிகு சுந்தரலிங்க சுவாமிகள் திருக்கூட்டம் குருசாமி கோவிலில் இருந்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு துரைச்சாமிபுரம் தெரு மற்றும் காட்டுத்தெரு பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு அருள் பாலித்து பின்பு துரைச்சாமிபுரம் சாலியர் சமுதாய திருமண மண்டபத்தில் வைத்து பொதுக்கூட்ட அடியார்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு அவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை துரைச்சாமிபுரம் தெரூர் தலைவர் திரு மு மாடசாமி அவர்களும் பழனிச்சாமி அவர்களும் நாட்டாமைகள் திரு குரு சுப்பிரமணியன், திரு குருபாக்கியம் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். சாலிய வாலிபர் சங்கத் தலைவர் மற்றும் அதன் உறுப்பினர்கள் பொருளாளர் திரு பசுபதி ராமநாதன், உப தலைவர் காளிமுத்து, தணிக்கையாளர் சுந்தர்ராஜ், ஐந்து ஊர் நாட்டாண்மை திரு புதிய ராஜ் கமிட்டி உறுப்பினர்கள் முத்துராமலிங்கம், சின்னச்சாமி, குருநாதன், சூரியகுமார், கணேசன் மற்றும் மகளிர் சேவா உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். இத்தகைய சிறப்பான செயல்கள் மூலமாக நமது சமுதாய ஒருமைப்பாடும் நமது சமுதாயத்திற்கு ஆன்மீகத்தில் இருக்கும் ஈடுபாடும் அனைவருக்கும் வலியுறுத்தப்படும் என்பது உறுதியாகிறது. இது போன்ற பல நிகழ்வுகளை முன்னெடுக்க காரணமான பொதுமக்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.